இத்தனை பேர்த்தையும் வந்து இப்படி நிக்க வச்சு ஏமாத்திருக்கிற இந்த சன் பிக்சர்ஸை வன்மையா கண்டிக்கிறேன்.
பெங்களூர் தேட்டர் பாலா தேட்டரில் லட்சக்கணக்கில் போட்டு செலவு பண்ணுறோம். வேலை மட்டும் இல்லாத வந்துக்கிறாங்க பெங்களூர்லேருந்து இங்கே.
என் தலைவர் அசிங்கப்படுத்துறீங்க, என் தலைவர் அசிங்கப்படுத்துறீங்க.
வேட்டனுக்கு தான் அப்படியே இருந்ததுன்னுட்டு ஏதோ லாஸ்ட் மினிட்ஸில் போய் பார்த்தா கூலிக்கும் இதே போல் இருக்குதுன்னா என்ன அர்த்தம்னு தெரியல.
எங்கள் டைம் எவ்வளோ வேஸ்ட்டு, இன்னும் வேலை வெட்டி இல்லாத இருக்கிறோம்.
ஓகே.
எதுவுமே வரல. சிக்ஸ் ஃபைவ் ஓ கிளாக் நான் சார் அஞ்சு மணிக்கு நான் பேசுறேன். இது ஏழு மணி எட்டு மணிக்கு கிடையாது. இன்னும் ஃபங்க்ஷனே ஆரம்பிக்கல. ஏழு மணிக்கு தான் தலைவரே வர போறாரு.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க?
நாங்க கோயில்பட்டில இருந்து வரோம் சார். எல்லாமே டோட்டலா டீமா வரோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
இது ரசிகர் ஆர்கனைசர் தப்புன்றீங்களா இல்ல ரசிகர்
ஆர்கனைஸ் சார் ஆர்கனைசேஷன் ஐ மீன் எங்களுக்கு டிக்கெட் கொடுத்த ஃபேன் கிளப்ல தப்பு கிடையாது சார். இங்க உள்ள ஆர்கனைசேஷன் கமிட்டி தப்பு சார். நிர்வாகி இங்க உள்ள விஷயங்கள் தப்பு சார்.
நிர்வாகிகள் வந்து மோசடி பண்றாங்க. நிர்வாகிகள் மோசடி பண்றான். இதுக்கு உடந்தையா வந்து போலீஸ்காரன் துணையா இருக்கிறான். இதுல உள்ள செக்யூரிட்டி வேலை தான் பாத்தீங்களா, அவங்க மூல காரணமே அவன் தான். இந்த டிக்கெட்டை வந்து இவருக்கு ஒரு நூறுரூவாய்க்கு, ஏன்னா நூறுரூவா வாங்கினா இரநூறுவாய்க்கு வித்துட்டு போயிடுறான். மெயின் காரணமே உள்ள செக்யூரிட்டி தான் காரணம். என் தலைவனை அசிங்கப்படுத்த பயிலுவா, புரியுதா உங்களுக்கு? நான் கோயில்பட்டில் தான் வரேன். தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டில் தான் வரேன்.
டிக்கெட் அதிக அதிக விலைக்கு விற்கப்படுதுன்றீங்க?
விற்கப்படும் நூறு பர்சன்ட் நான் சொல்லுவேன். வேற என்ன காரணம்? இது எத்தனை சென்ட் எத்தனை பதினஞ்சாயிரம் தானே, வேற இருபதாயிரம் உள்ள கொண்டு எப்படி சொல்லுவாங்க? தவறு தானே அது. அது முதல் தவறு தானே அது. பிராடு வேலை நடக்கல இங்க, நடக்கா இல்லையா? அப்ப இங்க செக்யூரிட்டி வேலை வைக்காம பாருங்க. இவனுடைய காரணம் தான் மெயின். உண்மை தலைவரை பொய் சொல்லல. இந்த எவ்வளவு நேரம் நிக்க பாருங்க, நாலு கேட்டு சுத்தியாச்சு. இங்க வா அங்க வான்னு அலக்கழிக்காங்க. நல்லா இருக்கு. பைத்தியக்காரத்தனமா பண்றான். எல்லா பேரும் எல்லா அவனும் இன்க்ளூட் சார். அதிகாரில இருந்து போலீஸ் அதிகாரில இருந்து இங்க உள்ள செக்யூரிட்டி வரைக்கும் எல்லாமே இன்க்ளூட்.
ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. உண்மையிலே மனசு கஷ்டமாக இருக்குது. Rajinikanth அவர்களுக்கு நிறைய கேள்விகள் எங்ககிட்ட இருக்குது. ஆனால் எங்களை அவர்கிட்ட நெருங்க கூட விட மாட்டேன்றாங்க, பேசக்கூட விட மாட்டேன்றாங்க. அவருக்கு மேலே இருந்த நிறைய மரியாதை, அவர் கூட இத்தனை வருஷம் நாங்கள் இருந்ததுக்கு அவர் எங்களுக்கு செய்யக்கூடிய மரியாதை, இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. நாங்கள் இதை இந்த டீமில் நாங்கள் இதை எதிர்பார்க்கல சார். நான் திருவள்ளூர் மாவட்டம் சார். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை. மண்டப மண்டபத்தில் சத்யநாராயணா சார் அவர் இருக்கிற வரைக்கும் நல்லா மெயின்டெனன்ஸ் முதற்கொண்டு எல்லாமே நல்லா இருந்தது. அவர் இல்லை, மண்டபத்தில் இல்லை, மெயின்டெனன்ஸ் இல்லைன்னும் போது இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ரசிகர்ன்ற எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து ரொம்ப கேவலமாக, ரொம்ப மதிக்க கூட இல்லாத அளவுக்கு நடத்துகிறாங்க. பட் இது வந்து முறையல்ல. Rajinikanth இனுடைய உயர் உயரத்துக்கு இது வந்து உண்மையிலே இது வந்து முறை அல்ல. ஒரு நல்ல டீமாக போட்டு ஒரு முறைப்படுத்தி ரசிகர்களுக்குன்னு ஒதுக்கினா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அந்த அந்த மெயின்டெனன்ஸ் வந்து இப்போ மண்டபத்தில் சுத்தமாக கிடையாது.
இல்லைன்னா சொல்லிடணும், ரசிகர் மன்றத்துக்கு இந்த பாஸே கொடுத்துருக்கக்கூடாது, ரசிகர் மன்றத்துக்கு இந்த பாஸே கொடுத்துருக்கக்கூடாது. ரசிகர் மன்றத்துக்கு கிடையாது, ஒன்லி சன் பிக்சர்ஸும் ரெட் ஜெயிண்ட்டும் இவங்களுக்கு தான் நாங்கள் பாஸ் கொடுப்போம். வேறு யாருக்கும் விஐபிஸ்க்கு தான் பாஸ் கொடுப்போம். ரசிகர்கள்லாம் வராதிங்க, உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள்லாம் சன் டிவியில் போடும்போது ஃப்ரீயாக பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். தேவையில்லாமல் வந்து ரசிகர்களுடைய ரசிகர்கள் இன்றைக்கி எல்லாமே வந்து ஐம்பது வயசை தொட்டவங்க தான். ரஜினியுடைய ரசிகர்கள் எல்லாமே ஐம்பது வயசு தொட்டவங்க தான். எல்லாருக்குமே பொழப்பு இருக்குது, யாருக்கும் பொழப்பு இல்லாமல் இல்லை. எல்லா பொழப்பையும் விட்டு வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டில் நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து அவரை பார்த்து கொண்டாடுறதுக்கு தான் வரோம். ஆனால் அது கூட இந்த மாதிரி ஒரு கொடுமையாக ஒரு இதுவை பண்ணால் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல. Rajinikanth கிட்ட கேட்க வேண்டிய நிறைய கேள்விகள் இருக்குது. அது எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஊடகங்கள் வாயிலாக அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவராக விருப்பப்பட்டு எங்களை கூப்பிட்டு எங்கள் குறைகள் என்ன, எங்களுடைய ஆசைகள் தான். குறைகள்னா என்ன, இனிமேல் ஒன்றும் கிடையாது. எங்கள் நாங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த எதிர்பார்ப்பெல்லாம் தாண்டி நாங்கள் வெளியே வந்தாச்சு. வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி படம் வரும்போது அவரை கொண்டாடுறதுக்கு, அவரை பார்க்கறதுக்கு எல்லாம் நாங்கள் ஒன்று சேர்றோம், அவ்வளோதான். எப்படி நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்றோமோ அந்த மாதிரி மன்றத்தில் இருக்கவங்கெல்லாம் ஒன்று சேர்றோம். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. இதை அவர்கள் அவருடைய கவனத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக கொண்டு போகிறோம்.
ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு சில ஆடியோ லான்ச்லாம் பாத்தீங்கன்னா ஃபேக்கான டிக்கெட்ஸ் வந்துச்சு, அப்போ உள்ள போக முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. இப்போ டிக்கெட் எல்லாமே ஒரிஜினல் தான் வச்சிருக்கீங்க. அப்படி இருந்தும் உள்ள போக முடியாததுக்கு வந்து என்ன காரணமா இருக்கும்?
இல்லை இல்லை சார், இது வந்து ஒரிஜினல் டிக்கெட் தான்.
ம்.
பட்டு இது ஃபேக்காக வந்து ரசிகர் மன்றத்துக்குன்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ரசிகர் மன்றத்துக்குன்னு கொடுத்துருக்காங்க, சும்மா நாம்கே வாஸ் ரசிகர் மன்றத்துக்கு நாங்கள் கொடுத்தோம் அப்படின்றது. இது எந்த மேனேஜ்மெண்ட், எந்த மேனேஜ்மெண்ட் இதை செய்யுதுன்றது எங்களுக்கு தெரியல. சன் பிக்சர்ஸ்லேருந்து மண்டபத்துக்கு தராங்களா இல்லை மண்டபத்துலேருந்து இப்படி செய்கிறாங்களான்றது எங்களுக்கு தெரியல. அவர் வந்து இதை ஒரு இது பண்ணணும். மா ரசிகர்களுக்கு ஐயாயிரம் சார், மொத்தம் எவ்வளோ சார் கெப்பாசிட்டி இந்த இது ஸ்டேடியம்?
பதினஞ்சாயிரம் கெப்பாசிட்டி.
ஆ, ரசிகர்களுக்கு ஒரு ஐயாயிரம் ஒதுக்க முடியாதா?
எவ்வளோ பதினஞ்சாயிரமா ஆறாயிரம்ன்றாங்க.
இல்ல, பதினஞ்சு கெப்பாசிட்டி.
ரசிகர்களுக்கு ஒரு ஐயாயிரம் ஒதுக்க முடியாதா? விஐபிஸ்க்கு பத்தாயிரம் கூட ஒதுக்குங்க, ரசிகர்களுக்கு ஒரு ஐயாயிரம் ஒதுக்க முடியாதா? கே பார்த்தீங்களா, ஒன்றியத்துக்கு ரெண்டு டிக்கெட் கூட கிடையாது சார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பாஞ்சு ஒன்றியம் இருக்குன்னா ரெண்டு டிக்கெட் கூட கிடையாது. ஒரு ஒன்றியத்துக்கு ரெண்டு டிக்கெட் கூட கிடையாது. அப்புறம் என்ன தராங்க இவங்க? ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு இவங்க என்ன தராங்க, செய்கிறாங்க? அதை சொல்லிடலாமே, பேசாமல் தொல்லையே இல்லை. ரசிகர்களுக்கு கிடையாது, ரசிகர் மன்றத்துக்கு அலோடு கிடையாது. நாங்கள் விஐபிஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம், சன் பிக்சர்ஸை சேர்ந்தவங்க தான் பார்க்க போகிறோம், ரெட் ஜெயிண்ட்டு சேர்ந்தவங்க தான் பார்க்க போகிறாங்களே. தாராளமாக கொண்டாடிட்டு போட்டோமே, செய்துட்டு போட்டோமே. அங்கே விசில் அடிக்கிறதுக்கு வரணுன்றதுக்கோசம் இந்த மூவாயிரம் டிக்கெட் காட்டுறாப்புல எங்கள் கண்ணில் காட்ட வேண்டியது, அதுக்கும் இந்த மாதிரி கொடுமைப்படுத்த வேண்டியது. ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். Rajinikanth இதை வந்து மனசில் உள் வாங்கி அடுத்த முறை இந்த மாதிரி தவறு நடக்காமல் அவர் தான் முயற்சி பண்ணணும். இல்லைன்னா அவருடைய மதிப்பு வர வர குறைஞ்சிக்கிட்டே தான் போகும்.
Rajini சார் சொல்லுங்க, நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்துக்கிறோம். அதான் பச்சையில கொடுத்துன்னு பெங்களூர் தேட்டர் பாலா தேட்டரில் லட்சக்கணக்கில் போட்டு செலவு பண்ணுறோம். வேலை மட்டும் இல்லாத வந்துக்கிறோங்க பெங்களூர்லேருந்து. இங்கே விஐபி கொடுக்குறோம், விஐபி கொடுக்காம கேட்டில் விட்டுருக்கணுமாச்சு, ஸ்டார்டிங் லாக் பண்ணணுமாச்சு.
வெறும் விஐபிங்க கூட விஐபிங்க கூட மத்தியானம்லேருந்து ரெண்டு மணிலேருந்து இருக்கிறாங்க. ரஜினி சார்கிட்ட ஒன்று எல்லாருமே சொல்லிவிடுங்க, இதோட ஆறாம உனக்கு வயசாச்சு, சும்மா ரீலெல்லாம் விட்டு வராதிங்க ஸ்டேஜில்.
ரசிகர்கள் வந்து வராங்க, வெளி வெளியூர் வெளிநாடு எல்லாம் வராங்க, ஒரு ரசிகர்கள் வராங்க, அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்லா இது இதாக இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பேர் வந்து பாஸ் இல்லை, பாஸ் வச்சு உள்ளே விடணும் வந்து ஒரு ஏமாற்றம் எல்லாருக்குமே. இவ்வளோ செலவு பண்ணிட்டு வராங்க தலைவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு பெரிய ஏமாற்றம் தான் இது. அதனால் வந்து இது வந்து தலைவருடைய கோரிக்கை ஏற்று இனிமேட்டு எல்லாருக்குமே வந்து அந்த சலுகை அளிக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ வருத்தமா இருக்கு உள்ள போக முடியல? ஏன்னா இவ்வளோ தூரம் வந்திருப்பீங்க நீங்களும்.
ஆமாம், இவ்வளோ தூரம் நானும் Chennai தான், Chennai அசோக்பேட்டிலேருந்து வரேன் நான்.
ஓகே
இருந்தாலும் ஒரு வருத்தம் தான், இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வந்து அங்கே வந்து ட்ரெயின் வேஸ்ட் பண்ணி வந்து பார்க்க முடியாது, ஒரு வருத்தம் தான். என்ன மாதிரி எல்லாருக்குமே இருக்கும். எல்லாரும் என்ன மாதிரி கஷ்டப்பட்டு எல்லாம் வந்திருப்பாங்க, போவாங்க, ஒரு எய்ம் இருந்து இருந்திருக்கும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு எய்மு, அது வந்து எல்லாருமே கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். இனிமேட்டு எல்லாருக்கும் வந்து இந்த ஒரு குறைகளை நெக்ஸ்ட் ஈவெண்ட்டை குறைக்கணும். எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு இதாக கிடைக்கணும், எல்லாருக்கும் சீக்கிரம் இது பண்ணணும்.
இல்லை,
இப்போ கெப்பாசிட்டி அஞ்சாயிரம்னா அஞ்சாயிரம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணணும்.
ஓகே ஓகே.
அதுக்கு மேல ஏன் மூணு என்ட்ரன்ஸ் இருக்குன்றாங்க.
ஆமா.
மூணு என்ட்ரன்ஸ்ல டிக்கெட் காமிச்சு அனுப்பிச்சிருந்தா உள்ள டிக்கெட் வாங்கினவங்களுக்கு இடம் இருக்கும். இப்போ நாங்க டிக்கெட் வாங்கி ஆறு டிக்கெட் ஆறாயிரம் ரூபாய் வேஸ்டா போச்சு.
அஞ்சு அஞ்சு டிக்கெட்டுக்குள்ள ஃபைவ் தௌசண்ட்குள்ளே தான் நம்பர் இருக்குது, டிக்கெட் நம்பர்.
ஓகே
அப்படி இருக்கும்போதும் உ- உள்ள இடம் இல்லை, நீங்கள் போக முடியாதுங்கிறாங்க. அது எதுக்கு இந்த மாதிரி கொடுத்தேன்னு வேலை வெட்டி இல்லாதையா இருக்கிறோம்.
ஒரு ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தா.
ஓகே
அந்த வேலைக்கு மத்தியிலும் இதை வந்து பார்க்கணும்னு நினைக்கிறோம்.
ஓகே
ஆனால் இப்படி வந்து போகணுன்றது தலையெழுத்தா?
ஓகே. இப்போ ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க வாங்கிருக்கீங்களா?
ஆயிரம் ரூபாய்க்கு இல்லை சார், மேலே கூட கொடுத்து வாங்கியிருக்கிறோம்.
ஓகே, புரியுது.
அதெல்லாம் நாங்கள் வெளியில் சொல்ல முடியாது, ஏன்னா வீட்டில் சொன்னால் திட்டுவாங்க, புரியுதா?
ஓகே. இல்ல புரியுது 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 புரியுது. இல்ல நான் காசுக்காக கேட்குறேன், காசு கொடுத்து வாங்குனீங்களா? ஏன்னா எல்லா டிக்கெட்டும் எனக்கு தெரிஞ்சு ரசிகர் மன்றமா போனது எல்லாமே ஃப்ரீ தான். அதுக்காக நான் கேட்குறேன். இந்த டிக்கெட்ன்றது எப்பவுமே ஆடியன்ஸ்க்கு எல்லா படத்துக்கும் ஃப்ரீயாக தான் போகும். அதனால நான் கேட்குறேன்.
இல்லை, எனக்கு வாங்கி கொடுத்தவங்க காசு கொடுத்து தான் வாங்கி கொடுத்தாங்க, சரிங்களா?
Okay okay.
அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி காசுன்றது செகண்டரி சார், அதை பற்றி இல்லை.
Secondary okay
எங்கள் டைம் எவ்வளோ வேஸ்ட்டு, என்ன வேலை வெட்டி இல்லாத இருக்கிறோம், ஒரு இதுக்காக தான் வந்து பார்க்கணுன்னு வரோம்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்னால் அடுத்த AudioLaunch ஃப்ரீயாக கூப்பிட்டா கூட வரவே மாட்டோம்.
இல்ல நமக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கும்ல, என்னடா வந்துட்டு கேட் வரைக்கும் வந்துட்டு உள்ள போக முடியலன்றது.
ஆ, அட்ரு வேஸ்ட்டுங்கிறேன். எதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும்?
இப்போ வந்து நாங்கள் எங்கள் தலைவரை பார்க்க வந்தோம். டிக்கெட் இருந்தது, பார்க்க முடியல, உள்ள அனுமதி அனுமதி கொடுக்கல. என்ன எங்களை ரொம்ப மனவேதனையாக இருக்குது. இந்த போலீஸ்காரங்க வந்து அவங்கள தான் சப்போர்ட் பண்ணுற, டிஎம்கே ஆளுங்களுக்கு அவங்கள தான் இது பண்ணுற போல். சன் பிக்சருக்கு அவங்களுக்கெல்லாம் எங்கள் வந்து ரசிகர்கள்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன்ற போல். நான் வந்து திரைசகம் Rajinikanth ரசிகர் மன்றம் ஏன்னா எண்பத்தொம்பதுல திறந்தேன். நான் நான் என்னோட மனவேதத்தில் ரொம்ப இது அதை கீச்சு போட்டு தான் வந்தேன். இப்போ உள்ள அம்பலான்ட்டு கம்முன்னு வெளியே வந்துட்டேன்.
இல்ல இப்போ நிறைய பேர் இங்க ஒரு ஆயிரம் பேர் கிட்ட இங்கேயே நின்று வெளியே நின்று இருந்தாங்க.
எல்லாமே இருக்காங்க கோரிக்கை அவங்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாம் இப்போ ரோட்டில் நின்னா தான் ஒரு தீர்மானம் கிடைக்கும். இவங்கெல்லாம் கோ இது வரமாட்டேன்றாங்க. ரசிங்க எங்கள் ரசிகங்கள்லாம் எப்படி தெரியுமா, ரோட்டில் போனால் தான் ஒரு தீர்மானம் வரும். போலீஸ் அடிப்பா, அப்போலேருந்து அடி வாங்கணும்னா இப்போ அடி வாங்கலாம். அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு, எழுபத்தஞ்சு வயசு இப்போ ஐம்பதாவது விழா கொண்டுறாங்க. உள்ள உள்ளதான் கொண்டுறா போல பாரு, எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லு? ரசிகங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க.
ஓகே
நான் என்ன சொல்கிறேன், ரோட்டில் படுத்துனா தான் ஒரு தீர்மானம் வரும். எல்லாருக்கும் எல்லாருக்கும் பாஸ் இருக்குது. பாஸ் இல்லாமல் உள்ள அம்புலன்னு எப்படி சொல்லுங்கள்?
ஓகே இல்ல அது கரெக்டு.
நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் திருட்டுத்தனமாக பண்ணல.
இப்போ
இந்த போலீஸ் அதிகம் அவங்க தான் வந்து இது பண்ணுறாங்க.
ஓகே, இப்போ நீ பல பேர் கேட்டுக்கு வெளியே இருந்தே இது பண்றது.
நான் உள்ளே இதில் உள்ளே இருந்து அந்த உள்ளே போனால் அங்கேயும் அம்புல கேட்டானா சீட்டு ஃபுல்லாகிடுச்சாண்ணா.
ஓகே. ஆ ஆ ஓகே.
அவ்வளோ உங்களுக்கு தெரியாமல் எப்படி பாஸ் வச்சுருப்பாங்க?
நாலு மணிலேருந்து காசை வாங்கி அவன் அவனுக்கு ஏசிக்கு தெரிஞ்சவன், டிசிக்கு தெரிஞ்சவன், கார்பரேஷன் அதிகாரி இப்படின்னு எல்லாத்தையும் உள்ளே விட்டாங்க. நாங்கள் பாரு கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம், பாஸ் வாங்கியிருக்கோம்.
பாரு, கோயம்புத்தூர்ல தான் வந்திருக்காரு.
ஆயிரக்கணக்கான பேர் பாஸோடு வெளியே நின்றுருக்கோம்.
ஆ
இது ஒரு ஆர்கனைசேஷன் இல்லை. இது நான் வந்து தலைவரை சார்ஜ் பண்ணுறதில்ல, தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு போகணும். இது பிஸ்னஸ் தான், சினிமா வியாபாரம் தான். சன் டிவிக்கு வியாபாரமாக இருக்கலாம். ரசிகர்கள் வந்து அதுக்குண்டான மரியாதை வந்து சன் டிவியும் தரணும். என் தலைவன் நாங்கள் நேசிக்கிற கூட்டம் இல்லை, நாங்கள்லாம் சுவாசிக்கிற கூட்டம். நாங்கள் பாருங்க கோயம்புத்தூர்லேருந்து வந்து ரெண்டு நாள் ஆச்சு. கொண்டாடி அறுபது வயசு, நாற்பத்தஞ்சு வருஷம் ரஜினி மன்றத்தில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு புரிஞ்சுங்களா? தலைவர் எழுபத்தஞ்சு வயசுலையும் இன்னும் கதை கதாநாயகர்லாம் நடிச்சிட்டு இருக்காருன்னா அவருக்கு நம்ம மக்கள் கொடுத்த மரியாதை. அதை வந்து இப்போ வியாபாரிங்க வந்து அவரை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் தலைவனை அவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பிஸ்னஸ் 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 பண்ணுறாங்க.
இது தலைவருடைய கவனத்துக்கு போகணும்.
அவரை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
தலைவர் வந்து ரசிகர்களை நேசிக்கிறோம், ரசிகர்கள் அவருக்கு வேணும், புரிஞ்சுங்களா?
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ரசிகர்களை வந்து ரசிகர்களை வந்து சன் பிக்சர்ஸ்காரன் வந்து
இதெல்லாம் கேவ கேவலப்படுத்துற வேலை,
கேவலப்படுத்த வேலை.
கேவலப்படுத்தி இருக்கிறான்.
கேவலப்படுத்திருக்கான்.
சன் பிக்சர்ஸ்காரன் இத்தனை ரசிகர்களையும் கேவலப்படுத்தி இருக்கிறான்.
Sun picture down down.
தலைவா, அடுத்தது சன் பிக்சர்ஸ்ல படமே பண்ணாதீங்க.
எல்லாரும் ஊர் விட்டு ஊர் எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன் தெரியுமா?
தயவு செய்து சன் பிக்சர்ஸ்ல படம் பண்ணாதீங்க.
அத்தனை பேர்த்தையும் இத்தனை பேர்த்தையும் வந்து இப்படி நிக்க வச்சு ஏமாத்திருக்கிற அந்த சன் பிக்சர்ஸை வன்மையா கண்டிக்கிறேன். இனிமேல் தலைவா, தலைவா, எனது அன்பு தலைவா, ஐயோ உலக SuperStar, நிரந்தர உலக SuperStar நீங்க மட்டும்தான் தலைவா. ஆனா இனிமேல் இந்த சன் பிக்சர்ஸ் நாய்களுக்கு படம் பண்ணாதீங்க. இத்தனை பேரு அத்தனை பேர்த்தோட தொழில் உழைப்புகளை விட்டு போட்டு இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறோம். இத்தனை பேர்த்தோட இதையும் வந்து தொழில் எல்லாம் கெடுத்து விட்டு போட்டு இத்தனை பேர்த்த நடு தெருவில் நிக்க வச்சிருக்க அந்த சன் பிக்சர்ஸை வன்மையா கண்டிக்கிற தலைவா. தயவு செய்து இனிமேல் சன் பிக்சர்ஸ் படம் பண்ணாதீங்க தலைவா.
போகக்கூடாது, அது எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே பேக் எடுத்துகிட்டு போகிறாங்க, வராங்க, எல்லாம் செய்கிறாங்க. வேட்டனுக்கு தான் அப்படியே இருந்ததுன்னுட்டு ஏதோ லாஸ்ட் மினிட்ஸில் போய் பார்த்தா கூலிக்கும் இதே போல் இருக்குதுன்னா என்ன அர்த்தம்னு தெரியல. இல்லை, இது நான் டிக்கெட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன். அப்போ காசு கொடுத்தும் வாங்கின்னு போயிட்டான். அப்போ டிக்கெட்டு வாங்கணும், ரோட்டு ரோட்டில் நிற்கிறோம்.
எல்லாம் இந்த பாஸ் எடுத்து கையில் வைங்க. ஆமாம், எல்லாம் இந்த பாஸ் எல்லாம் எடுத்து கையில் வைங்க.
ஆ ரோட்டில் நிற்கிறோம், என்ன பண்ணுறது?
மேலே
காசு ஒரு பக்கம் போட்டோம், உள்ளே போக முடியலன்றது வருது.
எல்லாம் பிரித்து வீசிட்டு அதை ஒரு கவரேஜ் பண்ணு.
என்னமோ திருட போகிற மாதிரி நினைக்கிறாங்க உள்ளே இருக்கிறவங்க, வெளியே தள்ளுறாங்க. ஒன்று ஆ உள்ளே போயிட்டு தான் வரோம்.
நீங்களும் உள்ள போயிட்டு தான் வரீங்க இல்லையா?
இது வந்து என்ன விஷயம்னா, ஒன்று ஆயிரம் பேர் இருக்குதா, ஆயிரம் சீட்டு மட்டும் கொடுக்கணும். இல்லையா இருக்குதா, எதுக்கு கொடுக்கணும் இவ்வளோ எக்ஸ்ட்ரா கொடுத்து இவ்வளோ பேரை நிற்க வச்சு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. என்ன பிச்சை எடுக்கிறோம் நாங்கள், தலைவரை பார்க்கறதுக்கு போகிறோம்,
கேட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பாஸ் வித்துட்டு இருக்கோம்.
அது கூட முடியலன்னா என்ன தான் இதுக்கு என்ன தீர்வுன்னு தெரியல.
ஓகே.
உண்மை ஒன்றுமே புரியல எனக்கு. இந்த சன் பிக்சரும் சரி, எல்லாமே சரி, யாராக இருந்தாலும் இதுக்கு வந்து ஒரு நியாயமாக நீதி வழங்கணும். இதே போல் ஒரே இடத்து ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. வேட்டையனுக்கும் அதே மாதிரி தான் பண்ணாங்க, இதுக்கும் இதே மாதிரி தான் பண்ணுறாங்கன்னா, ஒரு தடவை போயிருக்கோம்ல தலை தலைவருக்கு, இல்லை யாருக்காவது போயிருக்கோம்ல, சன் பிக்சருக்கோ போயிருக்கோம், அவங்களும் ஒரு நடவடிக்கை இப்பவும் எடுக்கலைனாக்கா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ வேணும்னுமே தான் பண்ணுறாங்க.
ஸ்டேடியத்தில் என்ன கெப்பாசிட்டி அதுக்குண்டான பாஸ் தானே கொடுத்துருக்கணும்.
ஆ
ஐயாயிரம் பேர் கெப்பாசிட்டினா பத்தாயிரம் பேருக்கு பாஸ் கொடுத்தா எப்படி பண்ண முடியும்னு புரிஞ்சுங்களா?
எங்கே கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறாங்க.
அப்போ இது மிஸ்யூஸ் நடந்திருக்கு. காசை வாங்கி உள்ளே விட்டாங்க, விஐபி பூரா உள்ளே விட்டாங்க. புரிஞ்சுங்களா? ஒரு மாவட்டத்துக்கு ஒரு விஐபி பாஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு விஐபி பாஸு அறுபது டிக்கெட்டு எழுபது பாஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வந்திருக்காங்க. முப்பது டிக்கெட் முப்பது பாஸ் தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், முப்பது நாற்பதுக்கு மேலே கொடுக்கல. ஒரே ஒரு விஐபி பாஸ் தான் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக விஐபி பாஸ் பூரா பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க. எல்லாம் பத்தாயிரம் இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம்னு சொல்லி வாங்கி விட்டுட்டாங்க. ரசிகர்கள் அப்பாவி ரசிகர்கள்லாம் ரோட்டில் நின்றுருக்கான். இது தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு போகணும்.
சொல்றேனே, அவருக்கு இதான் மதிப்பா? என் தலைவர் அசிங்கப்படுத்துறீங்க, என் தலைவர் அசிங்கப்படுத்துறீங்க. நான் Chennai ங்க, தலைவர் இருக்கிற ஊருங்க.
ஓகே ஓகே
எதுக்காக இப்ப இந்த கூப்பனை வச்சு உள்ள விட மாட்டேங்கிறாங்க? என்ன இஷ்யூ? இதுக்கு எதுக்குங்க தலைவருக்கு எதுக்குங்க அரசியல்? தலைவர் மக்களுக்காக தாங்க இருக்காரு. ஐம்பது ஆண்டு காலம் தலைவர் மக்களுக்காக தான் இருக்காரு. இது ஒரு பர்பிள் ஜோனுங்கிற டிக்கெட்டை கொடுத்தது எதுக்கு உள்ள விட மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இவ்வளோ பெரிய நேரு ஸ்டேடியத்தில் எதுக்கு இந்த விழாவை பண்ணோம்? இது எதுக்கு தலைவர் எதுக்கு ஒவ்வொரு முறை அசிங்கப்படுத்துறீங்க? இது ஒவ்வொரு ஆளை அசிங்கப்படுத்துறது இல்லை, மொத்தமாக என் தலைவனை அசிங்கப்படுத்துறது. இது என் தலைவர் இதை கண்ணால பார்ப்பாரா, காதால கேட்பாரா? சொல்லுங்க. சின்ன பிள்ளையிலேருந்து எழுபது எண்பது வயசு வரைக்கும் எல்லாரும் வந்திருக்காங்க. இன்னைக்கு இளைஞர் பட்டாளத்துலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு துறையில வேலை செய்கிறவங்க. இன்னைக்கு கையில் காசு இருந்து காசு இல்லாமல் எல்லாரும் இந்த ஆசைப்பட்டு என் தலைவருக்காக வந்திருக்காங்க, குடும்பத்தோடு வந்திருக்காங்க. இந்த சிரிச்ச முகத்தோடு பார்க்கணும். ஐம்பது ஆண்டு காலம் இல்லை, இன்னொரு ஐம்பது ஆண்டு காலம் என் தலைவர் இண்டஸ்ட்ரியில் வாழுவார். அதை வெளிப்படையாக இந்த ப்ரோக்ராம் நடத்த மாட்டேன்னு சொல்லிட்டே போயிருக்கலாம். இது எதுக்கு ஆட்டு மாட்ட மாதிரி ஒரு கேட்டில் ஒருத்தர் விடணும், ஒரு கேட்டில் ஒருத்தர் விடக்கூடாது? என்னங்க இது? இதுக்கு எதுக்கு அண்ணா திமுக திமுகன்னு பேர்? போலீஸ்காரங்க நல்லா ஒத்துழைக்கிறாங்க, அவங்களாம் நம்ம நண்பர்கள் தான். தலைவரை சொல்கிறாரு. தலைவர் உள்ள பக்கத்துக்கு தான் அங்கே போகிறோம், வேறு எதுக்காக உள்ள போகிறோம்?
Rajinikanth பார்க்க விடுங்க.
okay
Rajini uncle, Rajini பார்க்கணும்.
Rajini uncle பார்க்கணும்.
ஓகே. உள்ள விட மாட்டாங்களே, எப்படி போவீங்க அப்புறம்?
நீங்க தான் ஹெல்ப் பண்ணி கூட கூட நீங்க தான் ஹெல்ப்.
நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்.
எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க நீங்க? என்ன படி
கிருஷ்ணகிரி
கிருஷ்ணகிரி
கிருஷ்ணகிரில இருந்து வந்தீங்களா?
யூகேஜி படி.
யூகேஜி.
ஓகே. இப்ப ரஜினி எங்களை பார்க்க முடியல, உள்ள போக முடியல. இப்போ உனக்கு உனக்கு ஆக்சுவலா எவ்வளவு லோவா இருக்கு? நீ பார்க்கணும்னு ஆசையோட வந்திருப்பல்ல.
கஷ்டமா தான் இருக்கு.
கஷ்டமா தான் இருக்கு.
பார்க்க விடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க அங்கிள். சப்போ
பாவம்
ஹெல்ப் பண்ணுங்க அங்கிள், கூட உள்ள கூட்டு போங்கன்னு.
உள்ள கூப்பிட்டு போங்க.
எனக்கு கஷ்டமா இருக்குடா.